சொன்னார், ஃபஸ்ட் கிளாஸில் ட்ரெயினில் போனாலும் ரிசர்வில் இருக்கிறோன்ட்டு. ஏன்னா ரிசர்வில் போயிருக்கோம், அதனால் ரிசர்வில் இருக்கிற நிலமை நமக்கு தெரியும். ரிசர்வில் அன்ரிசர்வ்டில் கீழே சீட்டு கடியில் படுத்துட்டு போயிருக்கோம்ல, தெரியும். இன்றைக்கி வந்துருச்சுன்றதுனால ஃபஸ்ட் கிளாஸில் போகிறோம், செகண்ட் ஏசியில் போகிறோன்றதுனால அன்ரிசர்வ்டில் வந்ததை மறக்க முடியாது, பார்ப்போம் இல்லையா. ரெண்டாவது, அவர் நன்மாறனோட மாணவர். யார்? இன்டைரக்டாக சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? மதுரை நன்மாறன் எம்பியா ஆனாலும் டூ வீலரில் தான் போவார். ரெண்டாவது எங்கள் அண்ணன் இருக்கார், 10 ரூபா எங்கள் தலைவர் இருக்கார். அவர் அந்த காலத்து சாரு மஜும்தாரோட நெருக்கமான இந்த குடும்பத்தில் வந்தாள், ரைட்டுங்களா? ராமதாஸ் ஐயா கூட மாவட்டத்தில் பொறுப்பாக மாவட்ட செயலாளர் இளைய வயசில் இருந்தார். பழைய ராமதாஸ் ஐயா, மக்கள் ராமதாஸ் ஐயா 25 வயசில் மாவட்ட செயலாளர். நான் அதனால் வந்து மக்கள் போராளி. எங்கள் அண்ணன் இருக்கார் இல்லையா, எங்கள் அண்ணன் அரசு சட்டங்கள் டிடிசிபி அப்ரூவாக இருக்கட்டும், பதிவுத்துறையாக இருக்கட்டும், எங்கெல்லாம் போய் அதிகாரிகிட்ட சண்டை போட்டு போராடி முதலமைச்சராக இருக்கட்டும், பதிவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கட்டும், போய் பேசி சட்டத்தை ஆப்டிமைஸ் பண்ணுவார். என்னது, கீழே பிரச்சனை, கீழே இவங்க பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இவர் பண்ண பலன் சாமானியர்களுக்கே தெரியாது. ஏன்னா இவர் அங்கே போய் பண்ணிட்டு பண்ணிட்டு வர்றாரு. பெட்டிஷன்ஸு டிராஃப்ட்டு, பெட்டிஷன்ஸு டிராஃப்ட்டுன்னு இருக்கும், சிந்தனை அப்படி இருக்கும். மேலே போய் போய் பண்ணிட்டு பண்ணிட்டு வருவார். அவராக இயக்கம் வச்சுருக்காரு. அவர் வெளியே வேலை செஞ்சாலும் தொழில் முனைவருடைய வேலை பார்த்தாலும் மக்களுக்கான அமைப்பும் அவர் வச்சுருக்காரு. அவர் எண்ணத்தில் அந்த தாங்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். கீழே வேலை செய்யணும் எங்கள் அண்ணனுக்கு இருக்கும். அது அந்த ஒரே ஜாதினால கண்டுபிடிச்சிரும், இது எங்கள் அண்ணன் அப்படின்ட்டு. இது எங்கள் அண்ணன், அண்ணன் கூப்பிட்டுருவேன், இது எங்கள் அண்ணன் உள்ளே இருக்குதுன்ட்டு. அது உள்ள அண்ணன்கிட்ட எப்பவுமே இருக்கும். அண்ணனோட நேரம் வந்து நிறைய ஆல்ரெடி சோல்டு, நிறைய இடத்துல விற்பனை செய்யப்பட்டு விட்டது. அவரை நான் அமர்த்தி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீனிவாசராவோட மாணவன். சீனிவாசராவ் தஞ்சாவூரில் நிலங்களுக்கு ரெக்கார்டு எடுத்து கிராம கிராமமாக அலைஞ்சி குத்தகைதாரராக இருக்கிற அனைத்து பேரையும் பட்டா மாத்துறதுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவரோட வாழ்க்கை வரலாறு படித்து, அவரோட புத்தகங்களை படித்து, நிலம் நிர்வாகத்தில் அவர் புத்தகங்கள் இன்றைக்கி வெளியே வரல. நில சீர்திருத்தத்தை பற்றி அவர் எழுதுகிற புத்தகங்கள் வெளியே வரல. அதெல்லாம் இங்கே இன்டைரக்டாக வேறு லாங்குவேஜில் வந்துகிட்ருக்கு. ஆக எல்லாமே ஒரே தளம் தான். அன்ரிசர்வ்டை கண்டிப்பாக நம்ம நேசிப்போம். ஏன்னா அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம நோக்கம். அன்ரிசர்வ்டுன்னு ஒன்று இருக்கக்கூடாது. கம்ஃபர்டபுளாக இப்போ வந்தே பாரத் மாதிரி தான் இருக்கணும். எல்லாமே வந்தே பாரத்தில் போகிற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக என்னுடைய தந்தை தான் அவர், என்னோடய அண்ணன் வர என்ன, தம்பின்னு வர என்ன. எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதாவது ஆவண எழுத்தரெல்லாம் சண்டை போட்டாங்க.
உடனே ஃபோன் அடிச்சு என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னாரு. 10 ரூபாய் இயக்க தலைவர் நான் பேசுகிறேன் அப்படின்னு உடனே அவர் ஒரு வீடியோ ஒன்று பேசினார். காணும் ஆளுங்கெல்லாம் எங்கடா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானுங்க, ஆளை காணும்னு ஃபோன் அடித்து பேசினார். ஒரு இயக்கம் தமிழ்நாடு முழுக்க 10 ரூபாய் இயக்கம், அது சாதாரண இயக்கம்லாம் இல்லை. அது வந்து அரசியலில் நிற்காது. இப்போது ஒரு அரசியலில் நிற்கிற இயக்கங்கள் தான் மேடை கூட்டங்கள் போடும், பிரச்சாரம் பண்ணும். நம்ம அண்ணன் அக்கீம் அண்ணன் அரங்கத்தில் பயிற்சி எடுக்கிறார், அரங்கத்தில் ட்ரைனிங் கொடுக்குறார். நல்வினை விஸ்வராஜ் ஐயா கிராமத்தில் தெருவில் பிரச்சாரம் பண்ணுறார். ஆர்டிஐ சட்டத்தை தெருவில் கொண்டு போகிறார், கிராமத்தை கொண்டு போகிறார். நல்லா கவனிங்க, அரசியல் இயக்கங்கள் தேர்தல் நேரத்தில் தெருவுக்கு வரும், ஆனால் மற்ற நேரத்தில் வராது. ரைட்டுங்களா சார்? வருது ஒரு ஆர்டிஐயோட பிரச்சார இயக்கம் தெருவில் இருக்கு. எல்லா தெரு அவர் அரங்கம் போடாமல் தெரு போட்டால் நான் போயிடுவேன், கூப்பிட்டாருன்னா நான் போயிடுவேன். போராட்டம் பண்ணால் நான் போக மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம நேரம் விற்றுட்டோம். அதனால் போராட்டம், முதலமைச்சரை எதிர்த்து போராட்டம் போடுறேன், ஆணையத்தை எதிர்த்து போராட்டம் போடுறேன் அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு போக மாட்டேன். ஆனால் தெரு கூட்டம் போடுறாருல வா பரஞ்சோதினா அங்கே நின்று அவனுக்கு நின்று நில சிக்கல், அவனுக்கு நத்தம் சிக்கல், சாமானியனுக்கு என்ன சிக்கலோ எல்லா தெருமுனை கூட்டங்களும் கூப்பிட்டுருவார். ஆக என்ன எங்கள் அண்ணன் எல்லா இடத்தையும் கொண்டு போய் மேடை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? மேடை கொடுக்குறாரு. என்ன அக்கிமண்ண மேடை கொடுக்குறாரு. எங்கள் அண்ணன் எனக்கு மேடை கொடுப்பார். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்னா, அண்ணன் தெருமுனையில் மக்கள்கிட்ட விடுவார். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்னா, அமைச்சர்கிட்ட கூட்டு போய் மேலே வாடா, மேலே வாடா, மேலே வாடா, இந்த புக்கு பிடி நில்லு. அதாவது அண்ணன்கிட்ட நிற்கிறவங்களுக்கே நிறைய லட்சம் ஸ்பான்சர் பண்ணி போய் நிற்பாங்க பெரும் தொழில் முனைவர்கள். என்னை மட்டும் தனியாக கூப்பிடுவார், நீ வா, நீ வா, நீ எல்லார்ட்டையும் நில்லுன்னுவார். என்னை நேசிப்பார். எனக்கு அப்படி ஒரு மேடை கொடுத்துருப்பார். எல்லா அமைச்சர்கிட்டையும் நம்ம புத்தகம் போயிருக்கு. எல்லா அமைச்சர்கள்லையும் படிக்கிறாங்க இல்லை, அவங்க கையில் புத்தகம் போயிருக்கு, சிலர் வாசிச்சிருக்காங்க. ஆக புத்தகத்தை அவர் மலையில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறார். ஏன்னா ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம அண்ணனுக்கு என்னால் முடிஞ்சது, அண்ணன் ஏதாவது வேலை செய்யும் போது கூட இருந்து மனு எழுதலாம, அது மட்டும் தான் அண்ணன் கூட நான் செஞ்சிட்ருக்கேன். வேறு ஏதோ அண்ணன் நான் கூட என்னால் அவருக்கு நான் பெரிய பலன் இல்லை, நான் வேறு சாமானியரோட வேலை செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அண்ணன் கூட எழுதணும், எதுனாலும் அவர் கூப்பிட்டா போய் எழுதணும், வேலை செய்யணும் அப்படின்ட்டு இருக்கோம். அப்படி அண்ணன் இருக்கார். நம்ம நல்வினை விஸ்வராஜ் ஐயா இப்பொழுது மேடையை அண்ணன் எப்போவுமே அனைவரையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லுவார், எம்எல்ஏன்னுவார், நீங்கள்லாம் சொல்லுவார். அண்ணன் குறைந்த நேரம் எடுத்துக்கொண்டு முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா நீங்கள் பேசுறீங்களா? அண்ணா நீங்கள் நேரம் எடுத்துக்கலாம். அண்ணா ஆ ஆ என்று அண்ணன் பேசிட்டு அவர் கிளம்பிட்டோம். எனக்கு ஒரு வரம் அவர் வந்தது. அண்ணா நீங்கள் வாங்கின.
அவையில் வீற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். முரண்பாடு இல்லாத சந்தை மதிப்பு வழிகாட்டியே சாமானியர்களின் லட்சியம் என்ற தலைப்பில் நிலம் உங்கள் எதிர்காலம் என்கிற வரிசையில் ஐந்தாவது பாகமாக மிகச்சிறப்பான முறையிலே உங்கள் அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் புத்தகமாக உங்களுடைய கரங்களிலே வெளியிட்டு எல்லாரும் கையில் வச்சுட்டு இருக்கிறாங்களா, அதனால பார்த்தேன்.
இல்லை, நீங்கள் பேசணும்னு வெளியே.
மகிழ்ச்சி. வெளியிடக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய கோகுல் நரேந்திரன் அவர்களே, இந்த நூலை மிக நேர்த்தியாக திறனாய்வு செய்து அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய அருமை ஐயா குணசேகரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மதுரை ஹக்கீம் அவர்களே, காமன் மேன் முருகேசன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கிற மரியாதைக்குரிய எளிய மக்களினுடைய முகவரியாக இருக்கிற வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ் அவர்களே, நிறைவாக இந்த புத்தகத்தை எழுதி அனைவருடைய வாழ்த்துக்களையும் ஏற்புரையாக ஏற்க இருக்கிற என்னுடைய அருமை நண்பர், என்னுடைய அருமை உடன்பிறப்பு சாமு, சாமானிய மக்களினுடைய முன்னோடி, சாமானிய மக்களின் முன்னெடுப்பு, சாமானிய மக்களின் முகவரி சாமு Paranjothi Pandian அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கிற வழக்கறிஞர் அருமைக்குரிய சுலோச்சனா மதன் அவர்களே, என்னோடு கூட வருகை தந்திருக்கிற ஃபெய்ரா அமைப்பினுடைய செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர் அவர்களே, தலைமை நிலை செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களே, ஃபெய்ரா அமைப்பினுடைய உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய முகமது ஷெரீப் அவர்களே, கண்ணன் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, ஏனைய சமூக ஆர்வலர்களே, பெருந்தகைகளே, ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து தோளோடு தோள் கொடுத்த தோழமைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக ஏற்கனவே நம்முடைய அருமை நண்பர் எளிய முறையிலே பிரச்சனைகளை களைவதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய Paranjothi Pandian அவர்களால் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எளிய முறையில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக அந்த நிலத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வெற்றி பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய மாமி அவர்களே, அண்ணா அவர்களே, உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே இரண்டு குழுவாகத்தான் எனக்கு நண்பர் Paranjothi Pandian அவர்களை தெரியும். நான் முன்னெடுக்கிற பணி கட்டுநர்கள், வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள், ஆர்கிடெக்ட் மற்றும் கட்டுமான பொறியாளர்களுக்கான முன்னெடுப்பை எடுக்கிறேன் என்று சொல்லி புரபகண்டா அங்கே பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் உள்ளபடியே நான் எடுக்கிற முயற்சி என்னன்னா, மனிதனுடைய வாழ்வியலிலே அடிப்படையிலே உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடத்தை மிகச்சரியான முறையிலே எந்தவித சிக்கலும் இல்லாமல் நேர்த்தியான முறையிலே அவர்கள் எதிர்காலத்திலே தலைமுறை தலைமுறையாக நிம்மதியாக எந்த சிக்கலும் இல்லாமல் பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ வேண்டும். அந்த வாழ்வதற்கான வழிகள், தகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எளிமைப்படுத்துவதற்கான முயற்சியை நான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய அன்பு நண்பர் Paranjothi Pandian அவர்கள் சொன்னார், நம்ம ஜாதி தான் அவரு, நம்ம அண்ணன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படி என்னுடைய ஜாதியாக, என்னுடைய நண்பனாக, என்னுடைய உற்ற தோழனாக, என்னுடைய உடன்பிறப்பாக பார்த்தவர் தான் நண்பர் Paranjothi Pandian அவர்கள். என்ன பண்றாரு இவரு? இன்றைக்கு 1814ல இருந்து 37 வரைக்கும் சர்வே பண்ணாங்க. அந்த நில அளவை சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நிலங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது கிராம நத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எஸ்டேட் ஆக்ட்ல இருந்து, ஜமீன் ஆக்ட்ல இருந்து, இனாம், மைனர் இனாம், அடுத்தது யூடிஆர் ஆக்ட்ல இருந்து, அதன் பிறகு நில உச்சவரம்பு சட்டத்திலிருந்து, அடுத்தது நில